செங்குத்தான ஒரு மலைச்சாலை, அதன் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு முன் இருப்பது ஒரு சரிவு அல்ல. இங்க பாருங்க, உங்க காரின் டயர் ரோட்டில் நிற்க மறுத்தால் என்ன செய்வீர்கள்? என்னிடம் இருப்பது முன் சக்கர இயக்கம் கொண்ட ஒரு சாதாரண கார். இந்த நிலையில் பிரேக்கை மிதிப்பது ஆபத்தா இல்லையா? நாம் இப்போது எடுக்கப் போகும் ஒரு முடிவும் போடப்போகும் ஒரு கியர் தான் நம்மையும் நம்ம காரையும் பாதுகாப்பாக கீழே கொண்டு வரப்போகிறது. இந்த சூழ்நிலையில் நம்முடைய ஒரே தீர்வு காரை லோ கியரில் போடுவதுதான். LowGear காரின் வேகத்தை கட்டுப்பாட்டில் வைத்து எஞ்சினையே பிரேக்காக மாற்றும். பயம்தான் இங்கே நம் முதல் எதிரி. இந்த அனுபவ பயணத்தில் செங்குத்தான சரிவுகளை எப்படி எஞ்சினின் சக்தியை கொண்டே சமாளிப்பது என்று கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். நான் காரை LowGear அல்லது செகண்ட் கியரில் வைத்திருக்கிறேன். இதுதான் என் வேகத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. உங்கள் கால் பிரேக் பெடலை தொடவே கூடாது. இல்லையென்றால் சக்கரம் சறுக்கி காரின் கட்டுப்பாடும் மொத்தமாக போகும். நான் இப்போதும் லோ கியரில் தான் இருக்கிறேன். இதுதான் என்னோட வேகம் தன்னிச்சையாக உருண்டு போவதை தடுக்கிறது. இப்போ நான் பிரேக்கை முழுவதுமாக விடுவித்து விட்டேன். கார் மணிக்கு சுமார் 15 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. என்ஜின் ஒரு பிரேக் போல செயல்பட்டு காரை 15 கிலோமீட்டர் வேகத்திலேயே நிலை நிறுத்துகிறது. இதைத்தான் EngineBraking என்கிறார்கள். என் என்ஜின் வேகம் சுமார் 3000-இல் இருக்கிறது. அதுதான் வேகத்தை கவ்விக் கொண்டிருக்கிறது. அதிக நம்பிக்கையும் கவனக்குறைவும் ஆபத்தானது. சரி, இப்போது சாலை சற்று சமமாகிறது. இப்போது நான் காரை செகண்ட் கியருக்கு மாற்றுகிறேன். செகண்ட் கியர் காரை இன்னும் கொஞ்சம் வேகமாக நகர அனுமதிக்கும். பிரேக்கை நான் தொடவே இல்லை. இப்போது வேகம் 20 கிலோமீட்டரை எட்டுகிறது. இப்போது 25 எட்டியவுடன் பிரேக்கை லேசாக தொடுகிறேன். சறுக்கல் போல உணர்ந்தேன், அதனால் மீண்டும் மெதுவாக்கினேன். என்னுடைய பிரேக்கை முழுவதுமாக விடுவித்து விட்டேன். வேக வரம்புக்கு கீழே இருக்க வேண்டும். கவனமாக இருங்கள், பிரேக் போட்டுக்கொண்டே இருக்கக்கூடாது. பிரேக்கை விடுங்கள், மீண்டும் அழுத்துங்கள். Pump the brake. Brake சூடாவதை தவிர்க்க வேண்டும். மெதுவாக பொறுமையாக செல்லுங்கள். இன்னும் நான் செகண்ட் கியரில் தான் இருக்கிறேன். ஏன் தெரியுமா? கார் மலைச்சரிவில் மிக வேகமாக உருண்டு போவதை தடுக்கதான். என் வேகம் 25இல் நீடிக்கிறது. சரிவு அதிகமாக இருந்தால் 30ஐ எட்டலாம். அவ்வப்போது பிரேக் பயன்படுத்தினாலும் என்ஜின் தான் இங்கு ஹீரோ. லேன் மாறுகிறேன். சிக்னல், நடுக்கண்ணாடி, வலது கண்ணாடி, பிளைண்ட் ஸ்பாட் சரிபார்ப்பு, பின்பு நகர்கிறேன். உடலை கஷ்டப்படுத்தாமல் திரும்புதல். வேகத்தை சரிபார்க்கிறேன். 20 கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டும்போது அது மிகவும் மெதுவாக செல்வது போல உணர்கிறது. எப்போதும் கவனமாக இருங்கள், அதுதான் முக்கியம். மேலே வேக வரம்பு பலகை தெரிகிறது. பச்சை விலகு சற்று நேரமாக எரிகிறது. அது மஞ்சள் அல்லது சிவப்பாக மாற வாய்ப்புள்ளது. பின்பக்க கண்ணாடியை சரிபார்த்து பிரேக்கை மூடி தயார் நிலையில் வைத்தேன். மஞ்சளாக மாறியவுடன் பிரேக் அடிக்க தொடங்குகிறேன். இந்த சிறிய முடிவுகள் தான் ஒரு நல்ல ஓட்டுநரை உருவாக்குகிறது. இந்த பயணம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? நன்றி.